ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் எறா குழம்பு எப்படி டேஸ்டியாக சூப்பராக வைக்கிறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இதை வந்து நீங்கள் டிஃபனுக்கும் வச்சுக்கலாம், ரைஸுக்கும் வச்சுக்கலாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வரும். வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாம் உங்களால் ஃபாலோ பண்ண முடியும். அப்போ தான் இந்த எறா குழம்பு ரெசிபி உங்களுக்கு நல்லா வரும். இதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல், மூணு முந்திரி பருப்பு, கால் டீஸ்பூன் மிளகு போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சி அதை தனியாக நீங்கள் எட்டை எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அடுப்பை ஆன் பண்ணி அதில் வந்து ஒரு வாணல் வச்சுட்டு அதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காயிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். எண்ணெய் காஞ்ச உடனே அரை டீஸ்பூன் கடுகு கலப்பு போட்டுட்டு அது வெடிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அது வெடித்த பிறகு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்து போட்டுருங்க. சோம்பு வெடித்த பிறகு நல்லா பொடியாக நறுக்குன ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை அதில் போட்டு நல்லா வதக்குங்க. அது கூடவே ஒரு பச்சை மிளகாயை உடச்சி போட்டுடுங்க. அது கூடவே ஒரு ஈர்க்கு கருவேப்பிலை, ஹாஃப் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்குங்க. இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஃபுல்லாக வதக்கிடுங்க. அதுக்கப்புறமா நல்ல ஒரு பெரிய பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. வெங்காயத்தை விட தக்காளி அதிகமாக இருக்கணும், கொஞ்சம் கூட இருக்கணும். அந்த மாதிரி நல்ல ஒரு பெரிய தக்காளியை பொடியாக நறுக்கி போட்டு நல்லா வதக்குங்க. இதை நீங்கள் மூடி போட்டு மூடி ஒரு த்ரீ மினிட்ஸ் அப்படியே வச்சிங்கன்னா தக்காளி நல்லா ஓரளவுக்கு ஸ்மாஷ் ஆகிற அளவுக்கு வந்துடும். அதுக்கப்புறமா நீங்கள் ஜல்லிக்கரண்டியால் நல்லா நசுக்கி விட்டு தக்காளி வெங்காயம் எல்லாம் சேர்ந்து நல்ல ஒரு தொக்கு பதத்துக்கு வர்ற மாதிரி ஃபுல்லாக எல்லாத்தையும் நீங்கள் வதக்கிக்கோங்க. இது இப்போ அடுப்பை வந்து நீங்கள் சிம்லேயே வச்சுக்கோங்க. இதுக்கப்புறமா ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் போட்டுட்டு இது எல்லாமே நல்லா எண்ணெயிலே வதக்கிடுங்க. மிளகாத்தூள் ஆனால் கரிஞ்சிடக்கூடாது, அந்த மாதிரி வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு சின்ன லெமனில் பாதி சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சு அதிலே ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு போட்டு நல்லா ஊற வச்சு ஒரு தரம் மட்டும் கரைச்சி அந்த புளி தண்ணியை இதில் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இது கொதி வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். கொதி வந்த உடனே நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா தேங்காய் பேஸ்ட்டு, அந்த தேங்காய் பேஸ்ட்டையும் இதில் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. கொதி வந்த பிறகு நீங்கள் மூடி போட்டு மூடி அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் அளவுக்கு நீங்கள் கொதிக்க வைங்க. ஏன்னா நம்ம எறா போட்டு அதிக நேரம் கொதிக்க விடக்கூடாது. இப்போயே அந்த மிளகா வா அந்த காரம் எல்லாமே ஓரளவுக்கு காம்பன்சேட் ஆகிடும் நம்ம கொதிக்க வைக்கிறதுலையே.
இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ மூடியை ஓப்பன் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வைக்கிற குழம்பு ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு பேர் வரைக்கும் நாம் சாப்பிட்லாம். இப்போது ஒரு முந்நூறு கிராம் எறா வாங்கி அதை கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் போட்டுருங்க. இப்போது நீங்கள் அடுப்பை ஹையில் வைங்க. ஹையில் வச்சு எறா போட்ட பிறகு நீங்கள் ஒரு மூணு நிமிஷம் மட்டும்தான் குக் பண்ணணும். அதிக நேரம் குக் பண்ணிங்கன்னா எறா வந்து ரொம்ப ரப்பர் மாதிரி ஆகிடும். நீங்கள் மூடி போட்டும் கொதிக்க வைக்கலாம், இல்லை மூடி போடாமல் கூட கொதிக்க வைக்கலாம். ஹை ஃப்ளேமில் ஒரு மூணு நிமிஷம் மட்டும் கொதிக்க வைங்க. அது மாதிரி நீங்கள் எறா குழம்பு வச்சிங்கன்னா அந்த பாத்திரத்திலே வைக்கக்கூடாது. வச்சு முடித்தோடனே உடனே வேறு ஒரு ட்ரா பாத்திரத்துக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கணும். இல்லைனா இருக்கிற ஹீட்டில் இன்னும் சூடாகி அது என்னாகும், ரப்பர் மாதிரி ஆகிடும். இப்போ நான் வெந்த எறாவை அழுத்தி காமிக்கிற பாருங்கள். இப்படி கட் பண்ணால் உடனே கட் ஆகணும். இந்த ஸ்டேஜ்லனா வெந்துடுச்சுன்னு அர்த்தம். நீங்கள் கண்டிப்பாக மூணு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வேக வச்சிங்கன்னா நீங்கள் செக் பண்ணி பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. இப்போ எறா குழம்பு ரெடி ஆகிடுச்சு. லாஸ்ட்டாக நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தழையை தூவி நம்ம இறக்கிடலாம். இந்த எறா குழம்புல நிறைய சொதப்புறதே பார்த்திங்கன்னா எறா வந்து ரப்பர் மாதிரி ஆகிறது தான். அதுக்கு இப்போ நான் சொன்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா எறா வந்து ரப்பர் மாதிரி ஆகாது. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, பரோட்டா, ரைஸ் எல்லாத்துக்குமே நீங்கள் இதை சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதை பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.